வணக்கம் நண்பர்களே, இந்த கிளர்ச்சி நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொன்ன விஷயங்கள் என்னென்னா, இப்போது இவன் வந்து உதயநிதி இன்பதி அந்த போய் அங்கே கலெக்டர் எந்திரிக்க வச்சு பண்ணாங்க இல்லையா? ஆனால் அதை பற்றி என்ன இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லைன்னா என்னன்ற மாதிரி ஒரு துணியில் சொல்லியிருக்காரு போல ஸ்டாலின். அதாவது மறுபடியும் அந்த மன்னர் ஆட்சி மாதிரி தான் இவங்க நினப்பு. தமிழ்நாடு என்னமோ இவங்களுடைய பூராமே அப்படியே தமிழ்நாடு இவ்வளோ ஹெக்டேர் இந்த பரப்பு பூரா என்னமோ இவங்களுக்கு தான் சொந்தம் மாதிரி. ஒரு திருட்டு ரயில் இருந்த கருணாநிதி குடும்பத்துக்கு இன்றைக்கி இத்தனை சொத்து உலகம் பூரா இருக்குது பேசுகிறாங்களே, எல்லாம் பேசுவோம், இன்னும் பேசுவோம். நம்ம சொல்கிற மாதிரி அவ்வளோ இருக்குன்னா அப்போ இதெல்லாம் எப்படி என்ன கேட்குறாருல, விவசாயம் பண்ணி சம்பாதிச்சா ஏதோ ஒன்று பண்ணீங்களா, இல்லை ஐடி துறை வச்சுருந்தியா? ஒன்றும் கிடையாது. அரசியலில் இப்படி வந்து ஊழல் பண்ணி சம்பாதிச்ச பணம் காலங்காலமாக அதில் வந்து தலைமுறை தலைமுறைக்கு வச்சுருக்கேன். அப்போ மக்களுக்கு என்ன விடிஞ்சுது கேட்குறான்ல. இப்போ இன்னும் போக போக பாருங்கள், இப்போ என்ன சொல்கிறாருன்னா பாருங்க, ஆற்று தண்ணி மணல் கிணல் அள்ளி மாசுபட்டு அது கெட்டு போச்சு, ஒழுங்காக மருத்துவம் இல்லை, உணவு எல்லாம் விலைவாசி ஏறி போச்சு, உணவு மருத்துவம் கல்வி அதே மாதிரி கல்விக்கெல்லாம் காசு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பிக் பாக்கெட் பண்ணுறான். அது கெட்ட கெட்டுக்கு நீட்டு ஒழுக்கமாக இருக்குது ஏழை வாழைக்குன்னா அதுலேயும் கை வைக்க பார்த்தா இப்போ தான் அமைதி ஆகிட்டா எங்களால் முடியல. முதல்ல அதை சொல்லி தான் பொய் சொல்லி வந்தது. இப்படி எல்லாத்துலேயும் பொய் சொல்லி எத்தனையோ வாக்குறுதி கொடுத்து ஒரு வாக்குறுதி நிறைவேற்றலை. மாறாக வந்து பையன் பேரன் போயிட்டு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கொள்ளையடிச்செல்லாம் ஃபாரினில் போய் போடுறாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இது மாறணும். இப்போது அந்த 10 லட்சம் கோடி கடன் வந்திருக்கு. அந்த 10 லட்சம் கோடி கடனை அவங்க பொதுவாக அசல் வட்டியோட எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அடைக்கிறதுனா இன்னும் 50 வருஷம் போகணும். இப்போ நான் பேசுகிறதோ கேட்டுருக்கவங்களோ இருப்போமான்னு தெரியாது. இல்லை இப்போ உலகத்தில் இருக்க நம்ம இருக்கிற தமிழகத்தில் இருக்க மக்கள் இப்போ கடந்தவங்களாம் இருப்போமான்னு தெரியாது. அப்போ எதிர்கால சந்ததிக்கு நல்ல உணவோ ஒரு சுத்தமான தண்ணியோ காற்றோ இருக்குமா? ஆனால் மலையை பூரா குடஞ்சிட்றான், நீதிபதி பார்க்குற அளவுக்கு மண்ணை குடஞ்சி எடுத்து வச்சுருக்கான், கேக்கு மாதிரி வெட்டி மலையும் குடஞ்சிட்றான். எதை செஞ்சானோ அதை மட்டும் செய்யாமல் இத்தனை காலமாக திராவிட பேரை சொல்லி ஊரை ஏமாற்றிட்டு இருக்காங்க. இல்லை பெரியாரை பார்த்தா சீமான் தூக்கியிருக்கா அப்படி இப்போ தான் போட்டு கிளி கிளியும் கிழிக்கிறாங்க எல்லாம். ஸோ அண்ணாமலை என்ன சொல்கிறேன், இந்த அரசியல் நமக்கு தேவையில்லை, அதுக்கு தேவையில்லை. நான் இது வந்து மாற்றம் வரணும். நீங்கள் பாருங்கள், அதுதான் வேணும். அதாவது கலெக்டர் ஐபிஎஸ் ஐஏஎஸ் நம்ம வந்து இன்டெலிஜென்ட் வந்து அவங்க வேலை வாங்கணும், ஊழல் இல்லாமல் குறிப்பாக. சரி, இப்படி எடுத்துக்கங்க. இப்போ இது வரைக்கும் 50 வருஷமாக இருந்தான் காங்கிரஸ், ஊழல் பண்ணிகிட்டு இருந்தான், கூட்டணி திமுக உட்பட எல்லாம் ஊழல் பண்ணி நமக்கு வேண்டிய வேண்டிய மந்தெல்லாம் வாங்கிட்டு இருந்தான். இப்போ உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, இது 10 வருஷம் மறுபடியும் ஆள்ற இன்னும் வரத்தான் போகிறேன். இப்போ ஸ்வச் பாரத், இந்த அவர் பிரதமர் சொல்ல வேண்டியிருக்கு, அந்த க்ளீனு இந்த ஸ்வச் பாரத்துன்னு சொல்லிட்டு டாய்லெட்டுக்கு ஆரம்பித்தார். அப்புறம் நோட்டெல்லாம் மாற்றினார். இப்படி நிறையா அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த நட்பு வட்டாரத்தை பெருக்கி இப்போ நாளைக்கு பதவியேற்க போகிற ட்ரம்ப்பு இப்போவே இந்த ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனை இன்றைக்கே முடிச்சுக்கணுன்ட்டார். இன்றைக்கே அவங்க முடிக்கிறத ஒப்பந்தம் போட்டு 2 அந்த வயசு வருஷம் அவங்களுக்குள்ள கைதியெல்லாம் விடுவிச்சுக்கிறாங்க. நாளைக்கு ட்ரம்ப் பதவிக்கு போகிறாரு. இதே ஷேக் ஹசீனா இங்கே இருக்கிறவங்க நாளைக்கு அங்கே போய் உட்காந்தாங்கன்னா அவங்க வந்து மக்களால் வந்தவங்க. அங்கே யாரோ பேச்சை கேட்டு முன்னாடி தான் சோரஸ்ன்ற ஒரு ராகுலோட ஒரு கைக்கூலி ஒருத்தர் இருக்கார், பணமெல்லாம் கூட அப்படி இப்படி வந்து அங்கேருந்து யூனிஸ் வந்து இப்போ உட்காந்துருக்காரு. இதெல்லாம் மாறும் ட்ரம்ப் வந்தாச்சுன்னா. இப்போ ஜெய்சங்கர் தான் பதவியேற்க போகிறாரு, இன்னும் பிற்பாடு அவர் வருவார், மோடி போவார், அது ஒரு விஷயம். இப்போ இந்த ட்ரம்ப்பு பிடிக்காது சில, ஆனால் அவர் வந்து இதை க்ளீனாக பண்ணிடுவார் எல்லாம். இந்த தீவிரவாதம்லாம் ஒழிச்சிடுவார், இந்த சண்டை கிண்டையெல்லாம் போயிடுச்சு. இப்போ ரஷ்யா உக்ரைன் அந்த போர் க்ளீன் ஆயிரும், முடிஞ்சிடும். மோடியெல்லாம் முடிச்சு வச்சார் முதல்ல, அந்த மாதிரி தான். ஸோ தலைமை தான் காரணம். இப்போது இது வரைக்கும் காங்கிரஸ் இருந்த லட்சணத்துக்கும் இப்போது மோடிக்கு வந்து ஊழல் இல்லாமல் என்ன பண்ண முடியுமோ அதை முடிஞ்சளவு பண்ணி கொடுக்குறாங்க. ஏன்னா ஜனநாயக நாடு, ஒரு 100 கோடிக்கு மேலே உள்ள நாடு. இதில் ஊழல் பண்ணி நம்ம ஒன்றுமே பண்ண தெரியாமல் தான். அப்போ இங்கே 8 கோடி மக்களுக்கு என்ன பண்ணலாம்? இதில் கடன் வாங்கி வச்சு இவனு சாப்பிட்டுட்டு திராவிடங்கள் ஒன்றுமே, 2 திராவிடம் ஒன்று ஒரே கூட்டம் மட்டும் தான் இங்கே ஒன்றும் செய்யாமல் இருந்துட்டான் இதன காலம். அதைத்தான் மாற்றணுங்கிறார். சிஸ்டம் பூரா ஃபெயிலியர், எல்லா விஷயத்துலையும் ஃபெயிலியர், அட்டர் ஃபெயிலியர். அவன் சொல்கிற திருப்பதியில் நிற்கிறேன், இங்கே நிற்க 6 மணி நிற்கிறதுக்குன்னா அவன் பிக் பண்ணிட்டான் மைக்கில் ஏதோ செய்தியாளர் கேட்டதுக்கு அதை பற்றிலாம் கேட்காதாங்கிறான் அந்த சேகர்பாபு அமைச்சர். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இத்தனை காசு பணம் வாங்குறீங்க, ஒரு டாய்லெட்டு ஒரு நல்ல வசதி பண்ணி கொடுக்க முடியல, கவர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கிறது, வேறு ஜீப் வாங்குறது, தங்கத்தை உருக்கிறது, இல்லை மற்ற மதத்தினருக்கு அந்த ஃபண்டுலேருந்து எடுத்து கொடுக்குறது, இதுதான் பண்ணுற நடக்கிற வழியை இன்னும் பண்ணுறதுல இல்லாட்டி ஏதோ ஒரு மலை கிடச்சிதா அந்த மலையை பாய் மலையாக மாற்றிடு, சிக்கந்தர் மலையாக, அதுக்கு போராட்டம் நடக்குது திருப்பூர். இப்படி தான் போயிட்டுருக்கு கேடுகட்ட அரசாங்கம். ஸோ அதெல்லாம் தான் பேசுகிறாரு. அதே மாதிரி தான் பட்டியல் இனத்துக்கு வந்து கம்ப்யூட்டர் கொடுக்குறேன், நான் அங்கேனால தான் கல்வி படித்தேன், இப்போ ஆதி கால கற்காலத்திலே இருந்திருக்கானுங்க திமுகலாம். அப்புறம் நாங்கள் தான் முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்லி அங்கே போய் இஃப்தார் நோம்பில் தொப்பி போட்டு சாப்பிட்றது அதெல்லாம் இல்லை. நம்மளோட அடையாளத்தை வச்சுட்டு கூடி அங்கே போகலாம், அவங்களும் புரிஞ்சுட்டு இருப்பாங்க. மைனாரிட்டிஸும் எத்தனை காலத்தை ஏமாற்றுவோம். அதனால் எல்லாம் போய் எடுத்து சொல்லணும். இப்படி இப்படிங்கிறத போய் மொக்கு மொக்கு மேடை போட்டு சொல்கிற மாதிரி சொன்னால் தான் அப்படின்னா அந்த இதை பேசுகிறார். அவங்க இதுக்குள்ளே என்னென்னா மாறணும், அரசியல் மாற்றம் வந்தால் தான் மக்களுக்கு நன்மை நடக்கும், ஊழல் இல்லாமல். எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன், 10 வருஷமாக பிடிக்குதோ பிடிக்கலையோ மோடி இது ஏன்னா அப்படி பண்ணி வச்சுருக்கான் இந்துத்துவம். இப்போது இவன் வந்து முஸ்லீம் கிறிஸ்டின் வந்து வச்சுட்டு இந்துவை பற்றி பேசுகிறான், நம்ம எதாவது பண்ண போனால் இந்துத்துவாங்கிறான், நம்ம அதைத்தான் பண்ண போகிறோம், நம்ம யாருக்கும் இல்லை, எல்லா மதமும் ஒன்று தான். இவன் அப்படி பரப்பி வச்சுருக்கான். குறிப்பாக திமுகவில் வந்து ஓட்டுக்கு வேண்டி இந்துத்துவம் அதுன்னு. அதே வந்து கருணாநிதி பிஜேபியோட சேர்ந்து வாஜ்பாயோடு இருந்தார், அதை பேச மாட்டோம்.
மேலே பதவி வாங்கிட்டு அப்புறம் முரசொலி உடம்பு சரியில்லாமல் போகிற முடி இருந்துட்டு கடைசியில் அவர் போனப்புறம் அந்த வித்ட்ரா பண்ணதெல்லாம் உண்டு கதையெல்லாம். எதுக்குன்னா இது வந்து ரெட்டை வேஷம், வேறு ஒன்றும் இல்லை. ரெட்டை வேஷம் இப்போ ஓட்டுக்கு வேண்டிதான். ஸோ இந்த மாதிரி நல்லா அபத்தமெல்லாம் நிறையா நடக்குது. இது காலங்காலமாக 50 வருஷமாக நடக்குது. தனித்து நிற்க மாட்டான், கூட்டணியை சேர்த்தா தான் அவனால் வர முடியும். அது இன்னொரு விஷயம் இருக்குது முக்கியமாக. இதில் இப்போ 19க்கு அப்புறமே 7-8 7-8% குறைஞ்சிட்டு வருது. இன்னும் அது 30% கீழே போகும். கூட்டணி இதே கூட்டணி இன்டாக்டாக தான் இல்லாட்டி அதுக்கு தான் போன தடவை கமலஹாசனை வெளியில் ஓட்டை போய் விட்டால் இப்போ விஜய், அதே பெரியார் தூக்கி விஜய். ஆனால் விஜய் எதிர்க்கிறது வேறு விஷயம், ஓட்டை பிரிக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இதே விஜய் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு அங்கே திமுகவுக்கு சேர்ந்தாலும் சேரலாம், அதான் விஷயம். அப்போ ஓட்டை பிரிக்கிறதுக்கு ஒரு வேளை எல்லா பக்கமும் டபுளாக ஏறும்போது கீழே போய்டும், மக்கள் வெறுப்பில் கிரவுண்டில் இருக்கும். அப்போ எப்படி கூட்டணி சேருமோ பண்ணணும். அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். ஏடிஎம்கே டிஎம்கேல எப்படி அது பைஃபர்கேட் ஆகுது, பிரியுது, அதெல்லாம் இருக்குது. இல்லை ஒருங்கிணைந்த ஏடிஎம்கேயா, இதெல்லாம் வருங்காலத்தான் தெரிய வரும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மாற்றம் வந்தால் தான், இல்லைன்னா திருப்பி திருப்பி இதே கம்பி கட்டிகிட்டு இருப்பானுங்க, ஒன்றும் கதையாகாது, எல்லாமே ஏறி போகும் விலையில், விலை வாசியிலேருந்து எல்லாம் அதான் நடக்கும். ஸோ இதுக்கெல்லாம் முடிவு கட்டணும். இது வந்து அதான் சொல்லிட்டார். இது வந்து சும்மா பட்டியலினம் சமூக தர்மம் ஒன்றும் நடக்காது, எல்லாம் ஏமாற்றுவானுங்க. சரி, அப்படி பார்த்தா 50-60 வருஷமாக 6 முறை ஆட்சியில் இருந்திருக்கீங்க, அப்போல்லாம் செய்ய முடியலையா யாருக்குமே? அப்போ சமூக நீதி இந்த பட்டியலினத்துக்கும் புதுசாக இப்போ எங்கே வருது? ஸோ பயம் வந்து போச்சுங்கிறார். ஏன் ஒன்றுமே செய்ய வக்கு இல்லை, பயம் வரத்தான் வரும். அந்த பயத்தின் வெளிப்பாடு மக்கள் காய்ப்பாங்க 26. நன்றி.